Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் பாப்பா பர்த்டே அன்றைக்கி எங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கிளிப்பை எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். பாப்பா ரெண்டு பேருமே ட்வின்ஸ் பேபிங்க. பாப்பா பர்த்டேனாவே எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள். அந்த நாள் மட்டும் லைஃப்பில் மறக்கவே முடியாதுங்க. கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். பாப்பா ரெண்டு பேரும் பிறந்த நாள் மட்டும் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த நாள் வந்துச்சுனாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்குள்ளே. அதை எவ்வளோ பெருசாக செலிப்ரேட் பண்ணுறோமோ இல்லையோ, அந்த நாள் வந்துச்சுனாவே மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். பர்த்டே அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எந்த நாளாக இருந்தாலுமே குழந்தைங்கள ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பேங்க. லைட்டாக இங்கே மூஞ்சி மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதை இதே பேசி எப்படியாவது சரி பண்ணி விட்டுருவேன். அப்படி இருந்துமே என்னையே ஒரு நாளைக்கு கடுப்படிச்சு விட்டுருவாளுங்க. அப்புறம் கடுப்படிச்சு விடுறப்ப லைட்டாக திட்டு வாங்குறது அது மாதிரி எல்லாமே நடக்குங்க. இருந்தாலுமே குழந்தைங்க அப்படின்னாவே எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் குழந்தைங்கள அடிக்க மாட்டேன். யாருக்கு பர்த்டே வந்தாலும் சரிங்க, எங்கள் வீட்டில் நான்வெஜ் எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம். அதனால் வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி, சேமியா சவரிசி போட்டால் பால் பாயாசம் தாங்க செஞ்சுருந்தோம். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு கேக் கட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. அம்மா அப்பா தம்பி எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறங்க கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க குழந்தைங்க கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இன்றைக்கி பேபி ஸ்கூல் வந்து இருந்துச்சுங்க. அங்கே வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் ஜாலியாக விளாண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லிங்க மாமா வந்து கொண்டு போய் விட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டில் எப்பயும் நார்மலாக சுற்றிட்டு இருக்கும்போதுங்க அழுக்கு நைட்டி போட்டுகிட்டே சுற்றிட்டு தெரியும். இன்னைக்கு கேக் கட் பண்ணுறோம், ஒரு ரெண்டு ஃபோட்டோனாச்சும் நல்ல ஃபோட்டோவை எடுத்து வைக்கலாம்னு சொல்லிங்க சுடிதார் மாற்றிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் எப்பயும் போல் நைட்டிக்கு மாறியாச்சுங்க. நைட்டிக்கு மாறினதுக்கப்புறம் நெல்லங்காட்டுக்கு வந்து தண்ணி போட்டு விடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொன்னாங்க. அதனால காட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. நெல்லம்பயிர் வந்து நல்லா போட்டு விட்டுருச்சுங்க. நெல்லம்பயிருக்கு உரம் போட்ட வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து இருக்குங்க, போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் பயிர் ரொம்ப சின்னதாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா பெருசாகி பூட்டெல்லாம் விட்டுருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வர வழியில் அம்மா வந்து சொரக்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு ஒரே ஒரு நெல் அந்த மணி இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் உடச்சிட்டு மாமாட்ட காட்டலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா மாமா வந்து மருந்தடிக்கிறதுக்காக டேங்க்லாம் எடுத்து எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. சரி அடுத்த வேலை ரெடி ஆயிட்டுருக்குன்னு சொல்லிங்க நானும் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மாமா மருந்தெல்லாம் கலந்து வச்சுட்டுங்க. அந்த பம்பில் ஏதோ போய் அடைச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எல்லாம் கழட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. காலையில் போய் பாதி காடு தாங்க அடிச்சு விட்டுருந்தாங்க. ஒரு 4 டேங்க் காட்டு தான் அடிச்சு விட்டுருந்தாங்க. இன்னும் 5-6 டேங்க் மேலே அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை அடிக்கிறதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த மருந்து மிஷினில் வந்து சார்ஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. சார்ஜ் போட்டு விட்டு அப்புறம் தான் அடிக்க முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சார்ஜ் போட்டு விட்டு மாமா வந்து தூங்கிட்டாங்க. அந்த கேப்பில் நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. பாப்பா பேபி ஸ்கூலுக்கு போன இடத்துலங்க அவளுக்கு வந்து இலந்த பழம் வந்து கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. அந்த இலந்த பழத்தை வந்து எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை பார்க்குறப்ப பயங்கர சந்தோஷங்க. எனக்கு இலந்த பழம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வயசுலேருந்தே அந்த இலந்த பழம் அப்படின்னா பயங்கர பைத்தியங்க. இந்த தை மாதம் கண்டுச்சுன்னா இலந்த மரம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கண்ணு ஸ்ட்ரெயிட்டாக அந்த இலந்த மரத்துக்கு போயிருங்க. எனக்கு இலந்த பழம் வேணும் வேணும்னு மாமாட்ட வந்து கேட்டுகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பாப்பா கொண்டாந்துருந்தாங்க. அது நல்ல பழத்தெல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுங்க. நாக்கே எரிச்சல் எடுத்துக்கிச்சு. அந்த அளவுக்கு இலந்த பழத்தை வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் மாமா மறுபடியும் எழுந்திரிச்சு காட்டுக்கு போயிட்டாங்க. சரி என்ன பண்ணுறாங்கன்னு வாங்கடா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. காலையில் கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பலூன்லாம் ஊதி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த பலூன் பாதி பலூனை போகிறதுக்கு முன்னாடியே உடச்சிட்டாங்க. இன்னும் 2-3 பலூன் கிடந்துச்சுங்க. அதை ஸ்கூல்லேருந்து வந்தது வரங்காட்டியும் எனக்கு 2 உனக்கு 2ன்னு சொல்லிட்டு எல்லாம் பங்கு பிரித்து எடுத்து வச்சுட்டாங்க. குழந்தைங்களுக்கு பலூன் வாங்கி தரதெல்லாம் பெருசே இல்லைங்க. 3 பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பலூனாக ஊதி சீக்கிரம் வெடிச்சிடுறாங்க. இந்த பலூன் வெடிக்கும் போது பயங்கரமாக சவுண்ட் வருதுங்க. நானே விழுக்கு விழுக்குன்னு குதிச்சிடுறேன். இதை வேற நான் போகிற இடத்துக்குலாம் தூக்கிட்டு சுற்றுறாளுங்க. பெரிய பாப்பா என்ன பண்ணான்னா நல்லா பலூன் ஊதிங்க ஒரு குச்சியில் வந்து குத்தி வச்சுட்டு அப்படியே ஆட்டி ஆட்டி சுற்றி விளாண்டுட்டு இருந்தா. பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு இந்த குட்டி குட்டியோண்டு விஷயம் தாங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம பெருசாக ஏதாவது பண்ணோம்னா கூட அவங்களுக்கு அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. இந்த குட்டி குட்டியோண்டு இந்த பலூனை பார்க்குறதுக்கெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. இப்போ அங்கேருந்து ஆட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வந்ததும் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு வேறு பலூனை கட்டிட்டு விளாண்டுட்டு இருந்தாளுங்க. குழந்தைங்க 3 பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சமத்தாக விளையாடுவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும் ஒவ்வொரு டைம். அதே ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா 3 பேரும் சேர்ந்துட்டுங்க 3 விதமாக பிரச்சனை பண்ணுவாளுங்க. எவ்வளோ சமாளிக்கிறதுனே தெரியாது. அது மாதிரி வேலையெல்லாம் கூட நடக்குங்க. நம்ம காட்டில் வெங்காயம்லாம் ஆல்மோஸ்ட் பாதி அளவுக்கு விளைஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 20 நாளைக்குள்ளே வெட்டலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கும்போது 20 நாளைக்குள்ளே வெட்டலாங்க. இப்போ ஒரு 10 நாளைக்குள்ளே வெட்டலாம்னு நினைக்கிறேங்க. அதுக்குள்ளே காட்டில் நேராக பார்த்தோம் அப்படின்னா பயிரெலாம் பழுத்துங்க, ஒரு மாதிரி சாஞ்சு போய பயிர் பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு இது பார்க்கும்போது. ஏன்னா பாதி விளைச்சல் வந்து நல்லா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாள் 20 நாள் தாங்க இருக்குது. அது வரைக்கும் பயிர் நல்லா பாதுகாப்பு பண்ணால் போதுங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வந்து நல்லபடியாக உளுந்துரும். வெங்காயத்தை வந்து கொண்டு வந்துட்டோம்னா போதும். ரேட்லாம் எப்படி விற்கிதோ அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்க. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ஒரு வயல் பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அந்த மேல் வயலில் ஒரு சைட் பார்த்தோன்னா ஃபுல்லாக நோ விழுந்து ஒரு மாதிரி இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்கும்போது எல்லாமே பச்சை பசேன்னு தெரியுது. ஆனால் நேரில் வந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே வட்ட வட்டமாக வெள்ளை வெள்ளையாக வந்து நோ வந்துருச்சுங்க. அதுக்கெல்லாம் மாமா வாங்கிட்டு வந்து மருந்தெல்லாம் அடித்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் எல்லோரும் சேர்ந்து வெளியே வந்து கிளம்பியாச்சு. காலையில் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதே சுடிதார் எடுத்து மறுபடியும் சாயங்காலமும் குளிச்சுட்டு போட்டாச்சுங்க. பாப்பா, நான், குட்டி பையன், அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து சங்ககிரி போய் ரவுண்ட் அடித்து சுற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டா அப்படின்னா வாங்கி தரலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறோங்க.
நாங்கள் கிளம்பிட்டு இருக்க அந்த கேப்லங்க மாமா வந்து வெங்காய காட்டுக்கு உரம் போடுறதுக்கு உரம் வேணும்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்த உடனே குட்டீஸ்லாம் போய் வண்டி மேலே ஏறிக்கிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன், இப்பயே போகலாம் போகலாங்கிற மாதிரி எங்கள் அப்பா ஒரு ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரே 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறங்க அவங்க அப்பாவும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து சங்ககிரி சுற்றுறதுக்காக கிளம்பியாச்சுங்க. குழந்தைங்களை கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாவே போதுங்க, அவங்க மூஞ்சில் வந்து அவ்வளோ பிரைட் ஆயிரும். அவ்வளோ சந்தோஷம் குழந்தைங்களுக்கு, அப்பா எங்கேயாவது வெளியே சுற்றுறதுக்கு போகிறோம்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிருங்க. அவங்க அப்பா வந்து காலையில் சாப்பிட்டது தான் மதியம் வந்து சாப்பிடலன்னு சொல்லிங்க ஸ்ட்ரெயிட்டாக ரைஸ் கடைக்கு வந்து வண்டியை போய் நிப்பாட்டிட்டாங்க. அங்கே போனதும் பாப்பா பர்த்டேன்னு மறந்துட்டு சிக்கன் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. சரி சாப்பிட்லான்னு சொல்லிங்க எல்லோரும் சேர்ந்து சிக்கன் ரைஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சிக்கன் ரைஸ் வந்துங்க 2 பிளேட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அதே எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. அவங்க அப்பா தான் பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டு குட்டி வண்டி எங்கே போனாலும் பயப்படுற வேலையே இல்லைங்க. அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து அங்கங்கே இருக்கிற இடத்தெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அங்கே சாப்பிடும்போதே சின்னம்மா வந்துங்க எனக்கு சிக்கன் ரைஸ் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அவளுக்கு வந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னாவே பானிபூரி தாங்க ரொம்ப பிடிக்கும். பானிபூரி வந்து 2 பிளேட்டும் காளான் வந்து ஒரு பிளேட்டும் வாங்கியிருந்தோம். அது எல்லாருமே சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. வெளியே வரும்போதுங்க எல்லாத்துக்கும் பிடிச்சதை வாங்காத எல்லாமே கலந்து கொஞ்சம் வாங்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டுங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த கடையில் பானிபூரி வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பையன் எனக்கும் வேணும்னு சொல்லி கேட்டான். அவனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துருந்தான். என்னடான்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அந்த சாட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி அட்டகாஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி பாருங்க. அந்த சாட்ஸ் பாட்டில இருந்து அதை கீழே பிளேட்டில் ஊற்றி சாப்பிடாத, அப்படியே டைரெக்டாக தான் ஊற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அட்டம் பிடிச்சிட்டு இருந்தான். வெளியே இவனை கூட்டிகிட்டு வந்தா ஏன்டா கூட்டிகிட்டு வந்தங்கிற அளவுக்கு பண்ணிடுவானான்ட்டுருக்குங்க. குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறதே அவங்க என்ஜாய் பண்ணிட்டோன்னு சொல்லி தான் சொல்லிட்டுங்க கொஞ்ச நேரம் குழந்தைங்கள அப்படியே சமாளித்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கி தரலான்னு சொல்லிங்க கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவங்க கடையை பார்த்ததும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க. எது எது அவங்களுக்கு தேவையோ அது மட்டும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிங்க. இது இது வேணும்னா வாங்கிக்கிட்ட சாமின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அங்கேயே ஒரு லிஸ்ட்டை போட்டு 350 ரூபாய்க்கு மேலே அங்கேயே பில் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க.
அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டுங்க ஒரே ராவடிங்க. இங்கே வந்து பெட்ரோல் பங்க் இருக்குங்க, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு டீ ஷாப் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ரேட்டுமே 35 ரூபான்னு நினைக்கிறேங்க அந்த பெரிய கோனு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. எனக்கு வந்து இந்த குட்டி ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருந்தேன். அதுவுமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு 3 பேத்துக்கும் அந்த பெரிய கோன் இருக்கும் இல்லைங்களா, அது ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அது வந்து குட்டி பையன் முக்கால்வாசி சாப்பிட்டான், கால்வாசி வந்து சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்களுக்கே கொடுத்துட்டான். ஃபஸ்ட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே கிளைமேட் மாறி மாறி இருக்கும். குழந்தைங்களுக்கு ஐஸ்லாம் எதுவுமே வாங்கி தரதில்ல. இன்றைக்கி என்னோடய பர்த்டே, எனக்கு கேட்குறது வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஒரு வழியாக வாங்கி கொடுத்தாச்சு. அதுவும் சளிக்கு பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறதுங்க மாதிரி லைட்டாக பயமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உடனே சுடுதண்ணி காய வச்சு வெது வெது வெதுன்னு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். சளியெல்லாம் எதுவும் பெருசாக பிடிக்கலங்க. நானும் சரி மாமாவும் சரிங்க, ரொம்ப சைலண்ட்டான கேரக்டருங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு வந்துடுவோம். ஆனால் குழந்தைங்க பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு சிரிப்பே தாங்க முடியல. எப்படா சமாளிக்கிறது, இவங்க எப்படியாவது வீட்டை கூட்டிகிட்டு போயிட்டா போதும்டா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருந்தாரு. அவன் வீட்டு உள்ளே உட்காந்து சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வெளியே போகிறது, இதே மாதிரி தாங்க அங்கே பண்ணிகிட்டு இருந்தான். இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. டே போலாண்டா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எதேதோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அங்கே வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுங்க. அதை எடுக்கிறது, கை துடைக்கிறது, மறுபடியும் தூக்கி போடுறது அப்படிங்கிற மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வழியாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம் அப்படின்னா மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பால் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிங்க நான் வந்து பால் வாங்க போயிட்டேன். இவங்க வீட்டுக்கு வந்ததும் டிராயிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு.